கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ரகசிய கிறிஸ்தவராக பல வருஷமாக ஒருத்தர் இருப்பாருன்னா அவர் உண்மையான கிறிஸ்தவராக இருக்கவே முடியாது. உண்மையான கிறிஸ்தவர் நிச்சயம் கிறிஸ்துவுக்கு மட்டுமே சாட்சியாக இருப்பார். ஒருத்தர் நம்மளுடைய முகத்தை பார்த்ததுமே நம்மளை கிறிஸ்தவங்கன்னு நிதானிக்க முடியலன்னாலும் நம்மளுடைய குணத்தையும் செயலையும் பார்த்து நிச்சயம் நாம் கிறிஸ்தவங்க தான்ற முடிவுக்கு வந்துட முடியும். நேற்று நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ என்னை கவனித்த ஒரு பயணி ரொம்ப வேகமாக என்கிட்ட வந்து கிறிஸ்தவத்தை குறித்து பல சந்தேகமான கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தார். அவருக்கு நான் பதில் சொல்லிட்டு என்னை எப்படி கிறிஸ்தவர்னு அடையாளம் கண்டு கொண்டீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். நீங்கள் பேசுகிற விதத்தை வச்சு நீங்கள் நிச்சயம் ஒரு கிறிஸ்தவராக தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சேன்னு அவர் சொன்னார். இதுலேருந்து நமக்கு ஒன்று புலப்படுது, நம்மளுடைய தோற்றம் கிடையாது, நம்மளுடைய செயலும் நம்மளுடைய குணமும் கவனிக்கப்படுது. நாம் மற்றவங்க முன்னாடி எப்படி இருக்கிறோன்றத இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு நிதானிப்போம். சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக மிக கொடூர ஆட்சி நடத்திய காலத்தில் கிறிஸ்தவர்கள் தேச துரோகிகளாக கருதப்பட்டாங்க. எப்படியும் சின்ன குற்றத்தையாவது கண்டுபிடிச்சு அதை மிகைப்படுத்தி கிறிஸ்தவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கிறிஸ்தவங்கன்னு சந்தேகப்படுறவங்கள கூட இராணுவத்தினுடைய ரகசிய பிரிவு விழிப்போட கண்காணிச்சிச்சு. கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கிறிஸ்தவர்னு சந்தேகப்பட்டு அவருடைய வீட்டை கண்காணிச்சு அவருக்கு விரோதமாக என்ன குற்றச்சாட்டு கொண்டு வரலான்னு கண்டுபிடிக்கக்கூடிய பணியில ரகசிய பிரிவின் காவலர் 2 பேர் மாறு வேடத்துல இருந்தாங்க. அந்த நபருக்கு விரோதமா எந்த தடயமும் கிடைக்கல. இருந்தாலும் அவங்க சோர்ந்து போகல. திடீர்னு அவருடைய வீட்டில இருந்து பெட்டை கோழி வெளியே வந்துச்சு. அதோடைய காலில் ஒரு தாள் ஒன்று சுற்றி கட்டப்பட்டு இருந்துச்சு. கண்டுபிடிச்சிட்டோம், கோழி மூலியமா ரகசிய செய்திகளை கடத்துறான், நம்மளுடைய கழுகு கண்களை தாண்டி அவன் யாருக்கு அனுப்புறான் அப்படின்னு சொல்லிட்டு கோழியை விரட்டி பிடிச்சு அதோடைய காலில் கட்டப்பட்டு இருந்த தாளை பிரித்து ஆர்வத்தோட படிச்சாங்க. இந்த கோழி யாருடையதுன்னு தெரியல, இன்னைக்கு இது என் வீட்டுக்குள்ள வந்து முட்டை இட்டுருச்சு, கோழியினுடைய உரிமையாளர் தயவு செஞ்சு வந்து முட்டையை வாங்கிக்கோங்கன்ட்டு எழுதி அவருடைய பேரையும் வீட்டு நம்பரையும் அதில் குறிப்பிட்டு இருந்தார். குற்றத்துக்கு ஆதாரங்களை தேட சென்ற அவங்க அவருடைய உண்மைக்கு ஆதாரம் பார்த்து வியந்து போனாங்க. ஒரு கோழி முட்டையை கூட தனக்குன்னு எடுத்துக்கொள்ளாம அதை சொந்தக்காரர்கிட்ட சேர்க்க இவ்வித முயற்சிகளை எடுக்கிறானேன்ட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அவர் மீதான கண்காணிப்பையும் கைவிட்டாங்க.
பிரியமானவர்களே, சின்ன காரியத்திலையும் நாம காட்டக்கூடிய உண்மையை பார்த்து உலகம் வியக்கணும். சின்ன சின்ன காரியமானாலும் நம்மக்கிட்ட உண்மை தேவை. உதாரணமா, கடைக்காரர் கொடுத்த மீதி சில்லறையில அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ரூபாயையும் நேர்மையா திருப்பி கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கணும். ஆமாங்க, உலகம் கிறிஸ்தவர்களாகிய நம்மக்கிட்ட உண்மையை எப்பயுமே எதிர்பார்க்கும். கிறிஸ்தவர்களாகிய நாம இந்த உலகத்தால ஒவ்வொரு நிமிஷமும் கண்காணிக்கப்பட்டு வருகிற காலகட்டத்துல இருக்கிறோன்றத நாம மறக்கக்கூடாது. நாம அவங்களால குற்றப்படுத்தப்படக்கூடிய நிலையில இருந்தா பாதிக்கப்படுறது நாம மட்டும் இல்லை, கிறிஸ்தவங்க எல்லாருக்குமே அது அவதூறை உண்டாக்கும். ஆனா நம்மள இருக்கக்கூடிய உண்மையையும் உத்தமத்தையும் அவங்க பார்க்கும்போது அவங்கள ஈஸியா ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். இதை தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னு 1 பேதுரு 2:12 நாம வாசிக்கிறோம். நாம மற்றவங்களுக்கு முன்னாடி கிறிஸ்துவனால ஆளப்படுறோன்றதுக்கு என்ன சாட்சி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். கிறிஸ்துவனால நமக்குள்ள வந்த மாற்றங்கள் மட்டுமே மற்றவங்களுடைய மனம் தொடக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்றத நம்ம கவனத்துல வைப்போம். எல்லாருக்கிட்டையும் நம்மளுடைய குணத்தால மட்டுமே கர்த்தரை காட்டுவோம். கடினப்பட்டு போன இருதயத்தை கூட நம்மளுடைய நல்ல செயல்களால மீட்டெடுப்போம். கர்த்தரே தெய்வம்னு நம்மளுடைய ஊழியத்தால பறைசாற்றுவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.